இயக்குனர் ஷாம் பிரவீன் இயக்கத்தில் சாலிதாஸ், அனீஷ் ஹரிதாசன், ஆனந்தன் டி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தி ஸ்மைல் மேன். இதில் சரத்குமார், சுரேஷ் சந்திரமேனன், சீஜா ரோஸ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி ஸ்மைல் மேன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
வணக்கம். எங்கள் செட்லேயே the most proactive person யாருன்னு பார்த்தா சார் தான். அவர்கிட்ட ஒரு பவுண்டு ஸ்கிரிப்ட் காப்பி ஒன்று வாங்கி வச்சுப்பார். ஸோ பென்சிலில் நிறைய மார்க் பண்ணி வச்சுருப்பார். எந்த சீன்லாம் எடுத்திருக்கோம், எந்த சீன்லாம் எடுக்கணும், இன்னும் ஏதாச்சும் ஷார்ட் ஏதாவது மிஸ் ஆயிருக்கா, இல்லை டைலாக்ஸ்லாம் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி ஃபுல்லாக அவரோட காப்பி பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கும். ஸோ அந்த 150 ப்ளஸ் ஃபிலிம்ஸோட அந்த நாலேஜ், ஸோ அது ஒரு significant portion of Tamil cinema. அந்த எக்ஸ்பீரியன்ஸோடு நாங்கள் ட்ராவல் பண்ணுறது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லேர்னிங் அது. Thank you sir. Producer Salil Das அவர்கள், thank you sir. Thiru Sham, Thiru Praveen, எனக்கு கிடைத்த ஒரு உன்னதமான நட்பு. அவங்க ரெண்டு பேரும் அந்த யிங் யாங் மாதிரி, க்ரியேட்டிவிட்டி ஆர்ட் ஒரு பக்கம், அப்புறமா மேனேஜ்மெண்ட் லாஜிக் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு பர்ஃபெக்டான ப்ராடக்ட் க்ரியேட் ஆகும். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோஸ். ஸோ கதை அப்படிங்கிறது வந்து சினிமாவுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வாழ்க்கை வாழ்வியலுக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது எப்படின்னா, கதை இல்லைன்னா ஞாபகங்கள் இல்லை, ஞாபகங்கள் இல்லைன்னா ஒரு பரிணாம வளர்ச்சி இல்லை. ஸோ கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திரைப்படம் வந்து இதுக்கு நாங்கள் ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். ஸோ என்ன சார், ஸோ நல்ல படங்களை வந்து நீங்கள் ஆதரிக்கிற மாதிரி எங்களோட படமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இதில் ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. Suresh Menon sir, Kumar Natarajan sir, Malairajan sir, Sija Rose, Iniya ma'am. So technicians, mister music director Thiru Gavaskar Avinash, the most hard working person எங்கள் டீம்லேன்னு சொல்லலாம் தைரியமாக. அவர் தான் என்னை கனெக்ட் பண்ணி விட்டார் இந்த மூவிக்கு. விக்ரம் மோகன் DOP and San Lokesh editor. Thank you all, thank you so much.
Praveen எல்லாமே சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் thanks பண்ண. முதல்ல வந்து இந்த படத்தில் வந்து இந்த படம் வந்து நடக்கிறதுக்கு காரணமான ரெண்டு பேர் இருக்குது. ஒருத்தர் வந்து சலில்தாஸ் ப்ரொடியூசர், thank you. Our big brother மாதிரி. ஸோ அவர் வந்து ப்ரொடியூசராக மட்டும்தான் உள்ளே இருக்குது. நம்ம கேக்குன அக்கௌண்ட்டில் கேஷ் கொடுத்துட்டே இருக்குது. நம்ம தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு. அவர் எதுவுமே வரல. சரத் சார் கூடி ரெண்டு வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கு. லொக்கேஷனில் வர மாட்டேன். ஒரு பிரதர் மாதிரி இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷனாக கூட நின்று பண்ணி கொடுத்துருக்கு. Thank you, thank you. அது மாதிரி இன்னொருத்தர் இருக்குது, ஆனந்தன் சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி அவர் வந்து இறந்துட்டார். அவர் இப்போ நம்ம கூட இல்லை. ஆனால் அவரோட பையன் தான் கூட இருந்து ஃபுல்லாக படம் முடிக்கிறதுக்கு எல்லாம் நம்ம கூட இருந்து இப்போ எல்லாமே நம்ம கூட இருந்து பண்ணிட்டு இருக்கான் அவர் தான். So thank you sir.
அது மாதிரி இந்த படத்தில் வந்து சரத்குமார் சார் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஆஃப்டர் மெமரிஸ் ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு ஆல்கமிக்ஸ் கிட்ட சொல்லும்போது, கமல் ஆல்கமிக்ஸ் சொல்லும்போது யாரை போடலாம், இந்த கேரக்டரை யாரை போடலாம்னு சொன்னேன். நிறைய பேர் ஆப்ஷன்ஸாக வந்து அவர் தான் வந்து சரத்குமார் சார் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் இந்த கேரக்டருக்குன்னா. அப்போ நம்ம கேட்டில்ல சார் வந்து நிறைய ஆக்ஷன் மூவிஸ் தானே பண்ணுறீங்க, இந்த படத்தில் அவ்வளோ பெருசாக ஆக்ஷன் எதுவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான கேரக்டர் இல்லை சார் வந்து இது ஓகே சொல்லுமான்னு கேட்டால், இல்லை நம்ம சார்கிட்ட சொல்லி பார்க்கலான்னு சொன்னேன். சார் அப்பாயின்மெண்ட் கேட்டால் அப்பாயின்மெண்ட் கொடுத்த சார்கிட்ட போய் ஃபஸ்ட்டு ஆஃபீஸில் போய் தான் ஆனந்த் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து சார் எப்படி சொல்லணும்னு கேட்டேன், ஒரு 10 மினிட்ஸ் சொல்லி முடிக்க விட்டோம்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லிடுங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆஃபீஸ்லன்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி வந்து ருத்ரன் படத்தோட ஷூட்டு ஃபஸ்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சுட்டு நீங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு வாங்க, ஷூட்டிங் லொக்கேஷனில் வாங்கன்னு சொன்னேன். திரும்ப ஈவினிங் போய் ருத்ரன் லொக்கேஷனில் தான் போய் பேலன்ஸ் சார்கிட்ட சொன்னேன். செகண்ட் ஹாஃப் சொல்லி முடிச்ச உடனே சார் வந்து நம்ம காலையில் சொன்ன அந்த ஃபஸ்ட் ஹாஃபிலிருந்து ஒவ்வொரு டவுட்டே நமக்கு திரும்ப கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ ஒரே ஒரு வாட்டி தான் சார் கிட்ட நரேட் பண்ணேன். நான் ஒவ்வொரு சின்ன சின்ன இஷ்யூஸு, இந்த கேரக்டர் எப்படி இப்படி ட்ராவல் பண்ணுவோம்ல, ஒவ்வொரு கேரக்டரோட பேர் சேர்த்து காலையில் சொன்ன ஸ்கிரிப்டே வந்து நம்மக்கிட்ட திரும்ப ஒவ்வொரு சீனுமே கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போ இருந்த சார் வந்து அவரோட ஹார்ட் ஒர்க் சார் எப்படி இருக்க நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லொக்கேஷனில் ஒரு நம்ம கூட எங்க சார் தான் இருந்தது. ஆக்சுவலி ஒவ்வொரு கண்டினியூட்டியும் இப்போ நம்ம கூட நம்ம டைரக்ஷன் டீம் எல்லாம் நல்லா பார்த்துட்டு கூட சின்ன சின்ன கண்டினியூட்டியில் மிஸ் ஆகும். ஒரு பேனா இல்லைன்னா ஒரு நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு லேப்டாப் வந்து அப்படி சேஞ்சாக இருக்கலாம். இதெல்லாம் சார் ஷியாம் இந்த லேப்டாப் இப்படி தான் இருந்தால் முன்னாடி ஷோட்டு அப்படி கேட்க, ஆமாம் சார் சொன்னேன், இல்லை நீங்கள் செக் பண்ணுங்க, ஸ்டில் செக் பண்ணால் கரெக்டாக அது மாறி இருக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கண்டினியூட்டி சீன் எல்லாம் பார்த்து மெமரிஸ் வந்து நம்ம பண்ணும்போது ஆக்சுவலி மேக்கிங்கில் வந்து கொஞ்சம் குறை இருக்குது. அது நீங்கள் சொல்ல எல்லாருமே நீங்கள் விமர்சனம் பண்ண கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த மேக்கிங் குறை தாண்டறதுக்கு வந்து சப்போர்ட்டான ஃபர்ஸ்ட் பில்லரை வந்து சரத்குமார் சார் தான். ஸோ அவ்வளோ நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அவரோட 150 இது மூவி இது வரைக்கும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணி கண்டிப்பாக நம்ம கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்து thank you sir, thank you, thank you so much. அதுக்கப்புறம் ஆனந்த், அவர் ரைட்டர் மட்டும் சொல்லக்கூடாது, இந்த படத்தோட கோ டைரக்டரும் அவர் தான். ஸோ எப்பவும் சண்டை தான், கேமராமேன் கூட சண்டை, எல்லாரும் கூட சண்டை தான் அவர். ஸோ அவர் ரைட் பண்ண அந்த இதை வந்து வரணும்னு சொல்லி சண்டை போட்டுகிட்டே இருந்த அவர் தான். நம்ம பன்னீர் கூட நிறைய வாட்டி சண்டை போட்டிருக்கு. ஸோ ஆனந்த் கோ டைரக்டராகவும் ரைட்டராகவும் இந்த படத்தில் வந்து அவர் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு. Thank you bro. அவர் ஒரு அமேசான் சீரீஸ் வந்து பிரைம் சீரீஸு கார்த்திக் சாரோட ப்ரொடக்ஷனில் வந்து ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இவர் தான் அவரோட creator script. Thank you so much bro. அதை கேட்டு நமக்காக பண்ணி கொடுத்தா thank you. எல்லாத்துலையும் நிறைய வாட்டி வந்திருக்கு. ஒவ்வொரு எடிட் சேஞ்சஸுக்கும் எல்லாத்தையுமே ரைட்டராக இல்லாமல் நம்ம கூட அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிருக்கு. Thank you bro. Vikram bro, வனம் பார்த்து அவரோட ஒர்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தேன். நம்ம இன்னொரு வேறொரு கேமராமேன் தான் ஆக்சுவலாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு முன்னாடி ஒர்க் போயிட்டு இருந்தோம். அப்போ இருந்தே பிரவீன் வந்து எப்பவும் விக்ரம் விக்ரம் சொல்லிகிட்டே இருக்கும். ப்ரோ நமக்கு விக்ரமா போடலாமா போடலாம்னு சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம இல்லை இல்லை நமக்கு யோசிக்கலாம் ப்ரோன்னு சொன்னால் அந்த கடைசியில் வந்து விக்ரமா போட்டேன். ஒரு கேமராமேனாக இல்லாமல் நம்ம கூட ஃபுல்லாக சப்போர்ட்டிங்காக. ஸோ என்னன்னா நம்ம ஒரு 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 ஷார்ட் இவர் வச்சா ப்ரோ இந்த ஷார்ட் வந்து ஓகேவா ப்ரோன்னு கேட்டால் என்ன ப்ரோ மாட்டி போடலாமா போடலாம் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஃபைட் பண்ணாமல் சண்டை போடாமல். ஆக்சுவலி இது விக்ரம் ப்ரோ கூட ஒரு கேமரா மேன் கூட ஒரு சண்டை நடக்காத ஒரே ஒரு படம் இதுதான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஷாட்டுக்கு கூட நம்ம ஃபைட் போடல. அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம டிஐக்கு போகும்போதும் இல்லைன்னா எங்கே போகும்போதும் நம்ம ஒரே ரூம்ல ஸ்டே பண்ணி ஒரு ஃப்ரெண்டாக நம்ம கூட இருக்கு. Thank you so much bro. அது மாதிரி சுரேஷ் மேனோன் சார், சுரேஷ் மேனோன் சாரும் மலையாளி, அவர் ஆக்சுவலி மலையாளி. ஸோ அதனால அவ்வளோ சப்போர்ட்டு. படம் முடிச்ச உடனே ஒரு கிஃப்ட் எல்லாம், ஒரு வாட்ச் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இப்போ கேட்டுட்டு வரணும்னு நினச்சி நடக்கல. Thank you so much sir. Sija Rose, Sija Rose தெரியும். நான் வந்து இன்னும் வேற கேரக்டர் இனியா கேரக்டருக்காக தான் சிஜியை முதல் காண்டாக்ட் பண்ணேன். சிஜி சொன்ன இல்லை வந்து நான் வந்து தமிழ் வந்து இன்னும் அந்த மாதிரி கேரக்டர் பண்ண மாட்டேன், எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. ஃப்ளாஷ்பேக்ல எல்லாம் வந்து போன மாதிரி கேரக்டர் நிறைய பண்ணிட்டேன், பண்ண மாட்டேன்னு சொன்னேன். சரி இது மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் கேரக்டர் ஒன்று இருக்குது, அது ஓகேவான்னு கேட்டேன். ஸ்டோரி கேட்டோன்னு நான் ஓகே சொல்லிட்டேன். இப்போவும் சிஜை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இங்கே வந்திருக்கு. நிறைய ப்ரொடக்ஷன் சைட்லும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கு. Thank you, thank you so much. அது மாதிரி குமார் நடராஜன் சார் சொல்லி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு டேயிலிருந்து அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. டெடிக்கேட்டான ஆக்டர், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நம்ம கூட ஃபுல் சப்போர்ட் பண்ணி நம்ம சொன்ன அவுட் அது மாதிரி கொடுத்துட்டா. Thank you sir. Arya, Arya வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி நம்ம படத்தில் வந்து ரொம்ப டஃப்பான கேரக்டர் ஆர்யா கேரக்டர், அதுவும் சரத்குமார் சார் கூட காம்பினேஷன். அதனால வந்து யாரை போகிறோம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போது நம்ம ஏடி டீமில் இப்போ இல்லை, ஆனால் அந்த டைமில் இருந்த வசிஷ்ட கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஏடி அவர் இருந்தது. அவர் தான் இந்த மாதிரி ஆரியன்னு சொல்லிட்டு யூடியூப்ல எல்லாம் நல்லா வீடியோஸ் பண்ணுறது இருக்குது சொல்லிட்டு நம்ம பண்ணேன். இவரோட வீடியோஸ் பார்க்கும்போது ஓகேன்னு நினச்சேன். லொக்கேஷனில் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு டேக்கு பெரிய டைலாகு ஒரே ஒரு டேக்கில் சிங்கிள் டேக்கில் ஓகே பண்ணிட்டேன், சரத் சார் கூட நடிச்சுட்டு. ஸோ அவ்வளோ மாதிரி கண்டிப்பாக ஒரு அடுத்த ஒரு ஃபியூச்சரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ட்ரஸாக வந்துட்டு டவுட்டே இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ ஆழியா வந்து இன்னைக்கு நான் இன்னும் ஷூட்டில் இருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் வர வச்சிருக்கு. Thank you Aaliya, thank you so much. அதுக்கப்புறம் நம்ம கவாஸ்கர் அவினாஷ், அவரை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. என்னன்னா என்னோடய ஃப்ரெண்டு. ஒவ்வொரு நாளும் ஒரு கால் பண்ணிட்டு ஆக்சுவலி லைஃப்பில் வந்து எப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் போவோம் அந்த மெமரிஸ் டைம்லேருந்தே கேட்டுட்டு இருக்கு. இந்த படம் பண்ணதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் பண்ணையா ரிலீஸ் பண்ணையா, எனக்கு இதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கை வேணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணமே 27th கூடி கொண்டு வர்றதுக்கு காரணமே கவாஸ்கர் தான். நான் வந்து ஃபெப்ரவரி போகலாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலி சத்தியம் இருபத்தொன்று ஃபெப்ரவரி போகலாம் யோசிச்சேன். ப்ரோ தள்ளி வச்சாங்க ப்ரோ, கொண்டு வாங்க ப்ரோ கொண்டு போகிறோம் சொல்லிட்டு இருந்து இந்த படம் இப்போ 27th வரன காரணமே கவாஸ்கர் தான் bro. Thank you bro, thank you so much.
மலைராஜன் மெமரிஸில் நடிச்சிருக்கு, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கு. அதிலிருந்து ஆக்டிங் பிடிச்சனால இந்த படத்தில் வந்து ஒரு மெயின் கேரக்டர். ஸோ சார் கூட கண்டினியூஸ் ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கு. அண்ணா thank you, thank you so much. Paneer assistant AD, Naveen, Surya. So இவரெல்லாம் வந்து ஒரு ஏடியா இல்லாமல் நம்ம படத்தில் நம்ம கூட இருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ண டீம். ஸோ ஒரு என்ன சொல்றது, இப்போ வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து ரெண்டு பேரை பிக் பண்ணோம். சிஜா ரோஸ் வந்து ஏர்போர்ட் இருந்து கூட்டிட்டு வரணும். ப்ரொடியூசர் காலையில் 8:30க்கு வந்திருக்கு. பன்னீர் வந்து அவனோட வண்டியில் அவனோட தம்பியோட கார்லேயே போய் கூட்டிட்டு வந்து, ஸோ ஒரு டிரைவர் மாதிரி கூடி வேலை பார்த்துட்டு. ஸோ அது அப்படி இல்லை, ஒரு தம்பியா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. நான் வந்து ட்ரிவாண்ட்ரத்தின்னு வண்டி ஏறினாலும் எனக்கு ஆட்டோமேட்டிக்கலி இவனோட கோல் வரும். அண்ணன் எங்கே இருக்கு, சென்னையில் வந்துட்டு இருக்கான்னு கேட்கும். நான் கேட்டேன், என்னடா நீ ஏதாவது எனக்கு வந்து ஏதாவது டெலிபதி ஏதாவது வச்சிருக்கா அது கேட்கும், நீ என்ன ட்ராக் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்கும். ஸோ எப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு thank you so much Paneer, Surya and Naveen. எப்போ அப்டேட்டும் கேட்டுட்டு இருக்கும், நம்ம கூட சப்போர்ட்டிங்காக இருக்குது. Thank you so much.